அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே என்மேல் விழியவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரம் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் அங்கண்மாஞாலத்தரசர் என்னும்படியான பாசுரம். இப்பாசுரத்தாலே கண்ணனை கீழ்ப்பாசுரத்தில் எழுப்பினா ஏற்றகலங்கள். இப்பாசுரத்தாலே அவனுடைய ஒரு கட்டாட்சத்தை பிரார்த்திக்கிறார்கள். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல் எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று பிரார்த்திக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னால், அந்த எம்பெருமானுடைய கட்டாட்சம் யார் மீது பட்டதோ அப்படிப்பட்டவன் அனைத்தையும் பெறுகிறான் என்று காட்டப்படுகிறது. இவாளுக்கு வேண்டியது அவனுடைய கைங்கரியம், அவனுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியம். அதை பிரார்த்திக்கக்கூடியவர்கள் அவன் கட்டாட்சத்தை விரும்புபவர்கள். அதைத்தான் இந்த பாசுரம் கட்டாட்ச வைபவத்தை சொல்லுகிறது என்று அறுதியிட்டிருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அங்கண்மா ஞாலத்தரசர். அங்கண்மா ஞாலத்தரசர்னா இந்த உலகத்துல தான் அரசன் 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 என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லோரும், அகங்காரத்தினாலே திளைப்பவர்கள் எல்லோரும் அகங்காரம் துளைந்து அவர்கள் ஒரு நாள் உன் வாசலிலே வந்து நிற்கிறார் போலே நாங்கள் ஸ்திரீத்வாகங்காரம் ஸ்திரீத்வாபிமானம் அதை துளைத்து உன் வீட்டு வாசலிலே உன்னுடைய கட்டாட்சத்துக்காக வந்து நிற்கிறோம் என்று காட்டியிருக்கக்கூடிய நிலை. அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டின் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்று இவர்கள் கண்ணனுடைய திருமாளிகையின் வாசலிலே காத்து கிடக்கிறார்கள் என்று காட்டப்படுகிறது. திங்களும் ஆதித்தனும் அதாவது எழுந்தார் போல் அங்க நிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் என்று காட்டுகிறாள். அந்த இரண்டு கண்களை கொண்டு நீ எங்களை பார்க்க வேண்டும். அப்பொழுது அவனோட பார்வை இவர்கள் மீது பட்டதேயானால் அடுத்த நிமிஷம் இவன் அந்த எம்பெருமானை பெற்றவனாக ஆகிறான். பகவத் கட்டாட்சம் என்பது எல்லாவற்றையும் பண்ணித்தரும் பண்ணித்தரும் என்று சொல்லப்படுகிறது. விபீஷணன் மேலே ராமனுடைய கட்டாட்சம் பட்டது. லோகநாபியாம் பிபன்னிவா என்று பார்த்து அவன் அப்படியே விபீஷண விழுங்குகிறார் போல் அந்த எம்பெருமான் அந்த விபீஷணன் மீது கட்டாட்சம் பட்டது. அடுத்தது அவன் என்னவானான்? ராமனுக்கு அடியவனானான், அவனுக்கு ராஜ்யத்தையே பெற்றான் இல்லையா? அதுபோலத்தான் காட்டியிருக்கக்கூடிய விஷயம். ஸ்ரமணி விதுர ரிஷிபத்னிகளை பூதரே பூதராக்கின புண்டரீகாட்சன் நெடுநோக்கு என்று காட்டப்படுகிறது. ஸ்ரமணி ஸ்ரமணி தர்ம நிபுணாம் என்று சொல்லப்படக்கூடியவள் யார் அப்படின்னா சபரி. சபரி மீது ராமனுடைய கட்டாட்சம் பட்டது, விதுரர் மீது கண்ணனுடைய கட்டாட்சம் பட்டது. விதுரர் கிரகத்துக்கு சென்று அவர் கொடுத்த அன்னத்தை புஜித்தான் கண்ணனம்பெருமான். அதே போல ரிஷி பத்னி அப்படின்னு சொன்னால் ரிஷியினுடைய பத்னியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னால் யாரு அப்படின்னா ரிஷி பத்னிகள்னா பக்த விலோச்சனத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகளுடைய பத்னிமார்கள். அவா மேலேயும் கண்ணனுடைய கட்டாட்சம் பட்டது. பத்த விலோச்சனத்துக்கென்னை உய்த்திடுமின்னு சொல்லப்படுறது. கண்ணனுடைய நண்பர்கள் உணவு கேட்கிறார்கள். உணவு கேட்கிற போது என்ன வாய்த்து ரிஷிகள் இருக்கா அந்த ஆசிரமத்துக்கு போய் ரிஷி பத்னிகள் இடத்திலிருந்து உணவை கெட்டு பெத்து வா அப்படின்னு கண்ணன் அனுப்புறான் அவனுடைய தோழர்களை. கண்ணனுக்கு பசின்னு வாங்க போறா. ஆனால் ரிஷி பத்னிகள் இந்த உணவை அளிக்கணும்னு நினைச்சாலும் ரிஷிகள் இருக்காளே அவ தடுத்துடுறா. அதனாலே கண்ணனுக்கு உணவளிக்க முடியவில்லையே என்று இவர்கள் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். பெருமானுடைய கட்டாட்சம் அவர்கள் மேலே பட்டது. பட்ட உடனேயே அவர்கள் உடனே பரமபதம் போகிறார்கள். இன்னைக்கும் பிருந்தாவனத்தில் பத்தவிலோச்சனத்தில் போய் அதை சேவிச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய விஷயம். ஆக இந்த கட்டாட்சம் என்பது சிரமணியான இந்த சபரி மீது பட்டது. சபரி மோட்சம் போனால் விதுரர் நல்ல கதி பெற்றார். அதே போல இவள் இருக்கிற பக்த விலோச்சனத்திலே இருக்கக்கூடிய ரிஷி பத்னிகளும் நல்ல கதி பெற்றார்கள். அதுபோலே நாங்கள் நற்கதி பெற வேண்டும் என்னால் உன் கடாட்சம் எங்கள் மீது பட வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய நிலை. அடுத்த பாசுரம் அந்த எம்பெருமான் நடந்து வரக்கூடிய நடையழகு காட்டப்படுகிறது. அதை நாளை அனுபவிப்போம்.